அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நீங்கள் பிறந்த தேதி ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டாக இருந்தால் உங்களுடைய திறமை என்ன? நீங்கள் எந்த தொழில் மற்றும் எந்த வேலை செய்தால் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய முடியும்? உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எப்படி வருவாங்க? உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? இது போல பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ் செல்விமணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
எண் ஜோதிடத்தில் numerology யில் ஒவ்வொரு எண்ணுக்குமே ஒவ்வொரு கிரகத்தை குறிக்கிறாங்க. ஒவ்வொரு கிரகமே அதுக்குரிய தனித்தன்மையும் தனி குணமும் பெற்றிருக்கும். உங்களுடைய பிறந்த தேதி ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு வந்தால் பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு இந்த இரண்டு டிஜிட் இருக்கக்கூடிய எண்களை மீண்டும் தனித்தனியாக கூட்டினீங்க அப்படின்னா ஒன்று வரும். நம்மளுடைய பிறந்த தேதியிலிருந்து தான் நம்மளுடைய குணங்களை கணிக்க முடியும் அப்படின்னு numerology யில் சொல்கிறாங்க. அதற்கு பர்சனாலிட்டி எண் அப்படின்னு பேர். நவகிரகங்களில் ஒன்றுக்குரிய கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகத்தை குறிக்குது. சூரிய கிரகத்தினுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு அதுதான் தலைவர், அதுதான் தலைமை அப்படின்னு சொல்றாங்க. சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளி கதிர்களால் தான் மற்ற கிரகங்கள் என்ன இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. அந்த அளவுக்கு தன்மையும் சக்தியும் பிறந்த தேதி ஒன்னில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பிறந்த தேதி அதாவது பர்சனாலிட்டி எண் ஒன்று வந்தால் உங்களுக்குரிய திறமை சக்தி என்ன அப்படின்னா இயற்கையாகவே மற்றவர்களை கமெண்ட் பண்ணக்கூடிய, இயற்கையாகவே மற்றவரை வழிநடத்தக்கூடிய, லீட் பண்ணக்கூடிய, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. ஒரு சிலர்லாம் சில கோர்ஸ், சில பயிற்சி, சில காலங்கள் அனுபவத்துக்கு பிறகுதான் மற்றவரை கண்ட்ரோல் பண்ணவும் மற்றவருக்கு ஆலோசனை சொல்லவும் மற்றவரை வழிநடத்தக்கூடிய திறமை இருக்கும். ஆனால் உங்களுக்கு இயற்கையாகவே மற்றவரை வழிநடத்தவும் கண்ட்ரோல் பண்ணவும் மற்றவங்களை கமாண்ட் பண்ணவும் உங்களுக்கு சக்தி இருக்கும். மேலும் ரொம்பவும் வலிமையான தன்னம்பிக்கை கொண்டவர்கள், சக்தி படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மன வலிமை ரொம்பவும் உறுதியாக இருக்கும். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் உடஞ்சி போக மாட்டீங்க. உங்கள் தன்னம்பிக்கை ரொம்ப வலிமையாக இருந்து அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு உறுதியுடன் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் எப்படி மற்ற எல்லா கிரகங்களுக்கு வெளிச்சத்தை தருகிறதோ அதே போல தான் நீங்களும் உங்களுடைய அறிவையும் உங்களுடைய சக்தியையும் திறமையும் மற்றவர்களுக்கு செலுத்தி அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்க. அதனால தான் நீங்கள் தலைமைத்துவம் பண்புக்கு தகுதியானவர், லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு திறமை படைத்த உங்களை மற்றவங்க வந்து டாமினேட் பண்ணவோ மற்றவங்க வந்து உங்களை சொல்கிறதுக்கோ நீங்கள் விட மாட்டீங்க. சொல் புத்தி சுய புத்தி அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்கு சுய புத்தி அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் சொல்லி செய்யும் அளவுக்கு மட்டமானவர்களோ நீங்கள் கிடையாது. தனக்கு என்ன வேணும், தான் என்ன செய்யணும், தான் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு சுய புத்தி அதிகம் கொண்ட நபராக நீங்கள் திகழ்வீர்கள். இதனாலே பெரும்பாலும் மற்றவர்கள் கீழே வேலை செய்ய உங்களால் முடியாது. உங்களுடைய அமைப்பும் நீங்கள் மற்றவங்களுக்கு கீழே வேலை செய்ய மாட்டீங்க. சொந்தமாக பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒரு நபராகவோ அல்லது மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய விசேஷமான திறமைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப அதீதமான கிரியேட்டிவிட்டி இருக்கும். ஒரு விஷயத்தை ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக நீங்கள் பண்ணுவீங்க. அதே போல் செல்ஃப் டிசிப்ளின், சுய கட்டுப்பாடு ரொம்ப அதீதமாக இருக்கும். இனோவேட்டிவான விஷயங்களை நிறைய உருவாக்குவீங்க. ரொம்ப கடுமையான ஹார்ட் ஒர்க் பீப்புள், சோம்பேறியாக இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் கடுமையான ஹார்ட் ஒர்க் பீப்புள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனநிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையாக இருக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையை பற்றி தெளிவான எண்ணங்கள், சிந்தனைகள், இலக்குகள், குறிக்கோள்கள் நீங்கள் நிர்ணயிப்பீங்க, அதை அடைவீங்க. உங்கள் லைஃப் வந்து ரொம்ப தெளிவாக நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்பவும் திறமசாலி. உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு திறமை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு டாமினேட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களை அதீதமான டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு நபராகவும் நீங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு அதீதமான நாலேஜும் அதிகமாக திறமையும் இருப்பதால் சில நேரங்களில் உங்களை விட அனுபவம் வாய்ந்த நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அதை தவிர்க்கவும், அதை நான் ஏன் கேட்கணும், அதை நான் ஏன் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மற்றவங்க சொல்கிறத லிசன் பண்ணாமல் இருக்கக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க. அதே சமயம் ஒரு சிலர் பக்குவமற்ற ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் முரட்டுத்தனமாகவும் கரடுமுரடாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய வேலை, தொழில் எதுவாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். இயற்கையாகவே நீங்கள் கடினமான உழைப்பாளி, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பீப்புள். அதனால் நீங்கள் எந்த ஒரு வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் உங்களுடைய முழு உழைப்பையும் முழு ஹார்ட் ஒர்க்கையும் நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா அந்த தொழிலில், அந்த விஷயத்தில், அந்த வேலையில் நீங்கள் மிகப்பெரிய உச்சிக்கும் மிகப்பெரிய உயர்வுக்கும் நீங்கள் வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொலிட்டீஷியனாக இருப்பதற்கு சிறந்த ஒரு நபராக திகழப்படுது. ஏன்னா அங்கே தான் அதீதமான தலைமைத்துவமும் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய சந்தர்ப்பமும் அதிகமாக ஏற்படும். அதனால் உங்களுக்கு அரசியல் வந்து மிக சிறந்த ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலை வந்து அரசாங்க சம்பந்தமான வேலையாக இருந்தால் அரசாங்கத்தில் மிக உயர் பதவி வந்து உங்களுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு பணியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமில் சூப்பராக கிளியர் பண்ணக்கூடிய அறிவு இருக்கும். அரசாங்கம் வைக்கக்கூடிய மிக உயர்ந்த தேர்வு, மிகப்பெரிய தேர்வு, சிவில் சர்வீஸ் தேர்வில் கேட்கக்கூடிய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் சொல்லக்கூடிய அறிவும் அந்த அறிவை பெறுவதற்கான ஹார்ட் ஒர்க்கும் உங்ககிட்ட இருக்கும். பெரும்பாலுமான ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸில் குரூப் ஒன் ஆஃபீஸராக இருக்க வாய்ப்புண்டு. ஏன் அரசாங்க பணியிலே இருக்க வாய்ப்புண்டு. அப்படி இல்லையா அரசாங்கத்தின் நேரடி தொடர்புடைய நபராக இவங்க இருப்பாங்க. மேலும் பிறந்த தேதி ஒன்றாக இருந்தால் நீங்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. சிறு சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த தொழிலில் நம்பர் ஒன்னாக திகழ்வீங்க. இந்த அளவுக்கு சக்தியும் திறமை படைத்த உங்களுக்கு வாழ்க்கை துணை எப்படி அமையணும்? உங்களுக்கு லவ் மேரேஜ் கரெக்டாக இருக்குமா, அரேஞ்ச் மேரேஜ் கரெக்டாக இருக்குமா? நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பீப்புள், அதனால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கரியரில் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. லவ் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் உங்களை லவ் பண்ணுறது மற்றவங்களுக்கு நேரம் இருக்கும். உங்களுடைய திறமை, உங்களுடைய குணம் மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்க உங்களை லவ் பண்ணுவாங்க. அப்படி உங்களை லவ் பண்ணக்கூடிய நபர்களை, சரியான நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவும் சக்தியும் உங்களுக்கு உண்டு. அப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அந்த நபர் நம்ம லைஃபுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். முடிவெடுக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் திறமை வாய்ந்தவர். அதனால் நீங்கள் லவ் பண்ணுறதை விட உங்களை லவ் பண்ணுறவங்கள இந்த தேதியில் பிறந்தவர்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக அமையும். குறிப்பாக லவ் மேரேஜை விட அரேஞ்ச் மேரேஜ் உங்களுக்கு ரொம்பவும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய பெண்கள் அவங்க மூன்று ஐந்து ஆறு இந்த எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய குணத்துக்கும் பொறுத்து போகக்கூடிய, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. உங்களை மாரியே அவங்களும் ஒன்றாம் தேதியில் பிறந்த நபராக இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே டாமினேட்டிங் ஸ்கில் அதிகமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்குமே டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது பிரேக்கப், டைவர்ஸ் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் பிறந்த தேதி ஒன்றாக இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது மூன்று ஐந்து ஆறு இந்த தேதியில் பிறந்த நபர்களை நீங்கள் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ரொம்பவும் அட்ஜஸ்டபுளாக வளைந்து கொடுத்து நல்லா சூப்பராக போகும். உங்களுக்குரிய மிகவும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சூரியனுடைய கலரே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக சொல்கிறாங்க. எல்லோ, சிவப்பு, ஆரஞ்சு, ப்ரௌன் இந்த கலர்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். முக்கியமான விசேஷமான நாட்களில் முக்கியமான ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த கலர் உண்ட ஆடையை அணிந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு மென்மேலும் கை கொடுக்கும், உயர்வுகள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் எப்படி பார்த்துக்கிங்க அப்படின்னா ரொம்பவும் சப்போர்ட்டாகவும் ரொம்ப டேக் கேர் ஆகும். அவங்களுக்கு தேவையான அட்வைஸும் அவங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் கொடுத்து சுகபோக வாழ்க்கை நீங்கள் தருவீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் பாதுகாப்பாக அவங்கள உணர வைப்பீங்க. உங்களுக்குள்ள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், லவ், காதல் ரொம்ப அதீதமாக இருக்கும். உங்களுக்கு ரொமான்ஸ் வராதுதான், இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களுக்கு எந்தவித குறையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு ரொம்ப தீவிரமாக ரொம்ப கவனமாக இருப்பீங்க அந்த விஷயத்தில். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான்கு விதமான தேதிகள், இதில் நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்னு தெரிவிங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology இண்டியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.